திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூல நாயனார் புராணம்.
பன்னெண்டாம் திருமுறை.
பன்னிரெண்டாம் திருமுறையில்
சேக்கிழார் அருளிச் செய்த
எம்பெருமான் சேக்கிழார் அருளி செய்த
பெரிய
திருமூல நாயனார் புராணம், பெரிய புராணத்திலிருந்து நம்ம இந்த வரலாறை பார்க்க போகிறோம். சேக்கிழார் பாடல் வடிவத்தில் கொடுத்துருக்காரு. இருபத்தி எட்டு பாடல்களை கொடுத்துருக்காரு. இந்த பாடல் வடிவத்தை பார்த்துட்டு நம்ம கதை வடிவத்தில் கொஞ்ச நேரம் பார்ப்போம். இதை உங்களுக்கு கேட்டாலே புண்ணியம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு கேட்குறதுன்றது அவ்வளோ ஒரு சுலபமான விஷயம் கிடையாது. அது அப்படி ஒரு சிவபெருமானுடைய கிருபை இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு அவனுடைய அருள் இருந்தால் தான் இது யார் யாருக்கு வந்து போய் சேரணும்னு வந்து சேரும். எல்லாருமே பாத்திர மாட்டாங்க. இதை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிவபெருமானுடைய திருவருளும் திருமூல நாயனாருடைய திருவருளும் சேக்கிழ எம்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கணும்னு பரிபூர்ணமாக சிவபெருமானை நாங்களும் வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் போய் சேரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை குறை சொல்லாதீங்க. திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணத்திலிருந்து சேக்கிழார் அருளிய திருமூல நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். அந்தியிளம்பிறை கண்ணி அண்ணலார் கயிலையினில் முந்தி நிகழ் கோயிலுக்கே முதற் பெருநாயகனாகி இந்திரன் மாலயன் முதலாம் இமயவர்க்கு நெறி அருளும் நந்தி திருவருள் பெற்ற நான்மறை யோகிகள் ஒருவர் மற்றவர் தாம் அணிமாதி வருஞ்சித்தி பெற்று உடையார் கொற்றவனார் திருக்கயிலை மலை நின்றும் குருமுனிபால் உற்றது ஒரு கேண்மையினால் உடன் சில நாள் உறைவதற்கு நற்றமிழின் பொதிய மலை நன்னுதற்கு வழி கொண்டார். மண்ணு திரு கேதாரம் வழிபட்டு மாமுனிவர் பண்ணு புகழ் பசுபதி நேபாளத்தை பணிந்து ஏத்தி துண்ணு சடை சங்கரனார் ஏற்ற தூணீர் கங்கை அன்னமலி அகன்துறை நீர் அருங்கரையின் மருங்கு அணைந்தார். கங்கை நீர்த்துறை ஆடு கருத்துறை நீள்கடல் ஏற்றும் அங்கனார் தாம் மகிழ்ந்து அருளும் அவிமுத்தம் பணிந்து ஏத்தி மல்குள் வளர்வரை
விந்த மண் பதம் இறஞ்சி திங்கள் அணி சடையார் திருக்காளத்தி மலை சேர்ந்தார்.
விந்த மண்ணு பருப்பதம் இறைஞ்சி திங்களணி சடையர் திருக்காளத்தி மலை சேர்ந்தார். நீடு திருக்காலத்தி நிலவுதானுவை வணங்கி ஆடு திரு அரங்கான ஆலவனம் தொழுது ஏத்தி தேடும் இவர்க்கு அரியார் திரு ஏகம்பரம் பணிந்து மாடுயர் மாமதில் காஞ்சிவள நகரின் வைகினார்.
திரு திருக்காலத்தி நிலவும் நோவை வணங்கி ஆடு திருவ ஏகம்பரம் பணிந்து மாடுயர் மாமதில் காஞ்சிபுரம் ஈனார் நற்கதி அங்கு அமரயோகர் வந்து போய் திருவிசை திருவதிகை கலந்து இறஞ்சி கரை கண்டார்.
நற்பதி அங்கு அமர் யோக முனிவர்களை நயந்து போய் கற்புரி திருவ திருவதிகை கலந்து இறைஞ்சிக்கரை கண்டார்.
அற்புத கூத்து ஆடுகின்ற அம்பலத்து சூழ் திருவீதி பொற்பதியா மற்றவூர் வந்து எவ்வுலகும் உய்ய எடுத்து தொழிய செவடியார் செவ்விய அன்புற வணங்கி சிந்தை கழிவுற திளைத்து பவ்ய மெய்யுணர்வின் கண் ஆனந்த கூத்தை பில் கும்பிட்டு அமர்ந்தார்.
அற்புத கூத்து ஆடுகின்ற அம்பலன் சூழ் திருவீதி பொற்பதியாம் பெரும்பற்ற புலியூர் வந்தணைந்தார். எவ்வுலகும் உய்ய எடுத்து அருளிய சேவடியாரை செவ்விய அன்புற வணங்கி சிந்தை கழிவற திளைத்து வவ்விய மெய் உணர்வின் கண்வரும் ஆனந்த கூத்தை இயல்பில் கும்பிட்டு அங்கு ஆறாமை அமர்ந்திருந்தார்.
தடநிலை மாளிகை புலியூர் தன்னில் உறைந்து இறஞ்சி போய் கடல்
தடநிலை மாளிகை புலியூர் தன்னில் உறைந்து இறைஞ்சி போய் அடல் விடையின் மேல் வருவார் அமுது செய்ய அஞ்சாதேவிடம் வலித்தது எனக் கருதி மேதினிக்கு வளம் நிறைத்தே கடல் வயிறு நிறையாத காவிரியின் கரை அணிந்தார்.
அமுது செய்ய அஞ்சாதே அளித்து கருதி கடல் வயிறு வயிறு நிறையாத காவிரியின் இவரை அணைந்தார்.
காவிரி நீர் பெரும் தீர்த்தம் கலந்து ஆடி கடந்து ஏறி ஆவின் அரும் கன்று உறையும் ஆவடு தன்துறை அணைந்து சேவில் வரும் பசுபதியார் செழும் கோயில் வலம் வந்து மேவும் பெரும் காதலினால் பணிந்தார்.
பெரும் தீர்த்தம் வந்து ஆடி கடந்து அரும் கன்று உறையும் ஆவடு தன் துறையான் பசுபதியார் செழும் கோயில் வலம் வந்து அதனால் அங்கு விரும்புவார் அங்கு
பணிந்து அங்கு விரும்பு உருவார். அந்நிலைமையை அந்நிலைமை தானத்தை அகலாததொரு கருத்து முன்னி எழும் குறிப்பினால் மூளும் ஆதரவு எய்த பின்னும் அகன்று ஏகுவார் பேணவரும் கொக்குளங்கள் பொன்னி நதிக்கரை புறவில் புலம்புவன எதிர்கண்டார்.
இருந்து அகலாததொரு கருத்து மூலம் ஆதரவு எய்த இன்னும் அகன்று வார் வரும் கோக்குளங்கள் பொன்னி நதி உறவில் புலம்புவன எதிர்கண்டார்.
அந்தணர் தாம் சாத்தனூர் ஆமேய்ப்பார் குடி தோன்றி முந்தை முறை நிறை மேய்ப்பான் மூலன் எனும் பெயருடையான் வந்து தனி மேய்க்கின்றான். வினைமால வாழ்நாளை வெந்தொழில் வன் கூற்று உண்ண வீடி நிலத்திடை வீழ்ந்தான். மற்றவன் தன் உடம்பினை அக்கோ குலங்கள் வந்து அணைந்து சுற்றி மிக கதறுவன சுழல்வன மோ மோப்பவனாக நல் தவ யோகியார் காண நம்பர் அருளாலே ஆவுற்ற துயர் இவை நீங்க ஒழிப்பன என உணர்கின்றார். இவன் உயிர் பெற்று எழில் அன்றி ஆக்கல் இடர் நீங்கா என்று அவன் உடலில் தம் உயிரை அடைவிக்க அருள் புரியும் தவமுனிவர் தம் உடம்புக்கு அரண் செய்து தாம் முயன்ற பவன வழி அவன் உடலில் தம் உயிரை பாய்த்தினார். பாய்த்திய பின் திருமூலராய் எழலும் பசுக்கள் எல்லாம் நாத்தழும்ப நக்கி மோந்து அணைந்து கனை பொடு நயந்து வாய்த்து எழுந்த களிப்பினால் வாளெடுத்து துள்ளி பின் நீத்த துயரினவாகி நிறைந்து போய் மேய்ந்தனவாள். எய்ய சுடர் கதிரவனும் மேல் பாலை மாலை அணைய சைவ நெறிமெய் உணர்ந்தோர் ஆண் இனங்கள் தாமே முன் பைய நடப்பன கன்றை நினைந்து படர்வனவாகி வைய நிகழ் சாத்தனூர் வந்து எய்த பின் போனார். போனவர் தாம் பசுக்கள் எல்லாம் மனைதோறும் புக நின்றார்.
நின்றார்.
மானம் உடை மனையாளும் வைகிய பின் தாழ்த்தார் என்று ஆன பயத்துடன் சென்றே நின்ற வழி கண்டால் ஈனம் இவர்க்கு அடுத்தது என மெய் தீண்ட அதற்கு இசையார். அங்கு அவளும் அவளுடன் அரும் சுற்றம் இல்லாதால் தங்கி வெறுவுற மயங்கி என் செய்தீர் என தளர இங்கு உனக்கு என்னுடன் அணை ஒன்று இல்லை என எதிர் மறுத்து பொங்கு தவத்தோர் ஆங்கோர் பொது மடத்தின் உட்புக்கார். இல்லாளால் இயல்பு வேறு ஆனமை கண்டு இரவு எல்லாம் சொல் ஆடாது இருந்தவர் பால் அணையாது துயிலாததால் பல்லார் முன் பிற்றை நாள் இவர்க்கு அடுத்த பரிசு உரைப்ப நல்லார்கள் அவர் திறந்து நாடியே பயன் நயந்து உரைப்பார். பிந்து உற்ற மயல் அன்று பிரிது ஒரு சார்பு உளது அன் அன்று சித்தம் விகற்பம் கலைந்து தெளிந்து சிவ யோகத்தில் வை வைத்த கருத்தினராகி வரம்பில் வெறும் பெருமையில் இருந்தார். இத்தகைமை அளப்பரிதால் யாராலும் என உரைப்பார். பற்று அறுத்த உபதேசம் பரமர் பதம் பெற்றார் போல் முற்றும் உணர்ந்தனர் ஆகும். முன்னை நிலைமையில் உங்கள் சுற்றம் இயல்பினு சுற்றம் இயல்பினுக்கு எய்தார்
என்று
என்று உரைப்ப துயர் எய்தி மற்றவர்களும் மையலுற மருங்குள்ளார் கொண்டு அகன்றார். இந்நிலையில் இருந்தார் எழுந்திருந்து ஆங்கு ஆண் நிறைகள் வந்து நெறியே சென்று வைத்த காப்பினிலே உய்த்த முந்தை உடல் பொறைகாணார். முழுதும் உணர்ந்த மெஞ்ஞான சிந்தையினில் வந்து செயல் ஆராய்ந்து தெளிகின்றார். தன்னிலவார் சடையார்தாம் அந்த ஆகமப் பொருளை மண்ணின் மிசை திருமு மிசை திருமூலர் வாக்கினால் தமிழ் வகுப்ப கண்ணிய அத்திரு அருளால் அவ்வுடலை கர கரப்பிக்க என் நிறைந்து உணர்வு உடையார் ஈசர் அருள் என உணர்ந்தார். சுற்றிய அக்குலத்துள்ளார் தொடர்ந்தார்க்கு தொடர்வு இன்மை முற்றவே மொழிந்து அருள அவர் மீண்டு போனதன் பின் பெற்றம் மீது உயர்த்தவர்தாள் சிந்தித்து பெருகு ஆர்வச் செற்றம் முதல் கடிந்தவர்தாம் ஆவடு தன் துறை சேர்ந்தார். ஆவடு தன் துறை அணைந்து அங்கு அரும்பொருளை உறவணங்கி மேவுவார் புறக்குடம் குடபால் மிக்கு உயர்ந்த அரசின் கீழ் தெருவிருக்கை அமர்ந்து அருளிச் சிவயோகம் தலை நின்று பூவளரும் இதயத்து பொருளோடும் புணர்ந்து இருந்தார். ஊன் உடம் பிறவி விடம் தீர்ந்து உலகத்தோர் உய்ய ஞான முதல் நான்கு மலர் நல் திருமந்திர மாலை பான்மை ஒர
முறை ஒரு ஆண்டுக்கு
பான்மை முறை ஓர் ஆண்டுக்கு ஒன்றாக பரம்பொருளாம் ஏன எயிறு அணிந்தாரை ஒன்றவன்தான் என எடுத்து முன்னிய அப்பொருள் மாலை தமிழ் மூவாயிரம் சாத்தி மன்னிய மூவாயிரத்து ஆண்டு இப்புவிமேல் மகிழ்ந்து இருந்து சென்னி மதி அணிந்தார்.
ஒன்றவன் என எடுத்து மூவாயிரம் மன்னிய மூவாயிரத்து ஆண்டு மகிழ்ந்திருந்து சென்னி மதை அணிந்து தம் திருநாள் திருக்கயிலை தன்னில் அணைந்து ஒரு காலம் காமல் தாளடைந்தார்.
தம் திருவருளால் திருக்கயிலை தன்னில் அணைந்து ஒருகாலும் பிரியாமை தாள் அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.
திருமலம் நலம் சிறந்த ஞான யோகி கிரி மலர்ந்த
நலம் சிறந்த ஞான யோக கிரி கிரியாசரியையெல்லாம் மலர்ந்த மொழி திருமூல தேவர் மலர்கழல் வணங்கி அலர்ந்த புகழ் திருவாரூர் அமணர் கலக்கம் கண்ட தலம் குளவு விரல் தண்டி அடிகள் திறம் சாற்றுவாம்.
மொழி மூலத்தேவர் மலர்கழலடி வணங்கி அலர்ந்த புகழ் திருவாரூர் கலக்கம் கண்ட தலம் குளமும் தண்டி அடிகள் திறம் சாற்றுவாமே.
திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனாருடைய வரலாறை பா இந்த பாடெல்லாம் நீங்கள் கேட்க கொடுத்து வச்சிருக்கணும்.
வரலாறு முத்து
ஆனாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதில் குறையெல்லாம் பார்க்காதீங்க, நம்மளுக்கு தேவை. நான் புரிகிற மாதிரியே தான் நான் படிச்சிருக்கேன். இப்போ நாம் வந்து திருமூலர் வ வரலாறை கதையில் கதை வடிவமாக பார்ப்போம்.
உரைநடை பாடலாம். உரைநடை கதை
இது சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பாடல் வடிவத்தை பார்த்தோம்.
இருபத்தெட்டு பாடல்.
இப்போ நமக்கு கதை வடிவத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு கொஞ்சம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் வரலாறை இப்போ நம்ம கதை வடிவத்தில் பார்க்கலாம். திருக்கைலையில் நந்தி தேவர்கிட்ட உபதேசம் பெற்றவர், அஷ்டமா சித்திகளையும் அடைஞ்சவர்.
இவருக்கு நாதர் என்ற பட்டம்.
இவர் ஒரு நாள் இவரோட பேர் வந்து சுந்தரர் அப்படின்னு
நான்மறை சுயயோகியார்.
பேர். நந்தி தேவரால் நாதர் என்று பட்டம் அளிக்கப்பட்டு இருந்தார். ஒரு நாள் இவர் நம்ம வெளியே கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. கைலாயத்திலேருந்து பொதிகைக்கு வராரு.
அகத்தியர் போட்டு
அக அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி நம்ம ஊரெல்லாம் பார்த்தோம் இல்லையா, திருமூலர், திருக்கேதாரம், நேபாளம் முதலிய பதிகளை பணிந்து கங்கையில் நீராடி காசி, திருவாலங்காடு முதலிய தலங்களை வணங்கி திருக்காஞ்சியை அடைந்தார். இந்த காஞ்சிபுரம் வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, திருமூ அங்கேருந்து முனிவர்களுடன் சில நாள்கள் எழு கூட அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு திருவதிகை, சிதம்பரம் முதலிய தலங்களை வணங்கி காவிரி கரையை திருமூலர் அடைந்தார். இந்த மாதிரி எல்லா தலங்களையும் சுற்றின்னு வராரு. அந்த மாதிரி வரும்போது நம்ம காவிரி கரையில் அப்படியே திருவாடுதுறையை போற்றி காவிரி கரையிலே நீர் மூ திருமூலர் சென்றார். அப்போது அங்கு மேயச் சென்ற பசுக்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருந்தன. இவர் என்னடா இது, நம்ம காவிரியில் குளிச்சுட்டு இப்படி திரும்பி பார்த்தா பசு கூட்டமெல்லாம் ஓன்னு அழுதுங்குது அழுதுங்குது. என்ன இப்படி பசுக்கள்லாம் அழுதே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் பார்க்குறாரு. போய் பார்க்கும்போது ஒரு ஒரு ஆள் செத்து கிடக்குறான். அவனை உடம்பெல்லாம் நீளம் முத்து போய் செத்து போய் கிடக்குறான். அவனை பசுக்கள்லாம் போய் முட்டி நக்கி, ஏன்னா அவனோட எஜமான் இல்லையா, மாடு மேய்க்கிறவன் விழுந்து கிடக்குறான்.
மாடு மேய்க்கிற இடைய மூலன், அவன் பேர் மூலன்.
அவன் பேர் மூலன். அந்த மாடு இங்கே போய் என்னடா நம்ம எஜமான் இப்படி விழுந்து கிடக்குறான்னு ஓடி நக்குதுங்க.
சாத்தனூர் கிராமம்.
அன்பால் ஒன்றும் எழுந்திருக்கல, அழுவுதுங்க.
பசுக்கள்லாம் அழுவும். எப்படி நான் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும், இப்படியே கண்ணில் அப்படியே கோடு போட்டுன்னு அழுதுன்னு இருக்கும். நான் எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் வீட்டில் பசுமாடு இருந்தது, பார்ப்பேன். ஏதாவது அதுக்கு உடம்பு முடியலன்னா அழுவோம். எங்கள் அம்மா உஷாராக கண்டுபிடிப்பாங்க, என்ன என்னம்மா செய்து உனக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வயிறு வலிக்குதா அப்படி வலிக்குதான்னு அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இதுங்க எல்லாம் ஓன்னு அழுவுதுங்க. இதுங்க இதுங்களோட குறை என்னன்னா, நம்மளுடைய எஜமா ஊந்து கிடக்குறானே, மூச்சு பேச்சு இல்லையே அப்படின்னுட்டு அழுவுதுங்க ஓன்னு.
நக்குதுங்க, நோண்டுதுங்க.
கண்ணுக்குட்டி வந்து முட்டுறதும். இதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. ஐயோ இவன் எழுந்தால் ஒழிய இதுங்க ம மனசு நிம்மதி அடையாதுங்க போலகுதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவன் இறந்து இவன் இறந்து போயிட்டான்னு இவருக்கு தெரியும். ஆகையினால இவருக்கு எல்லாம் தெரியும், கூடு விட்டு கூடு பாயிற சக்தி எல்லாம் எல்லாம் இருக்குது இல்லையா.
பாம்பு கஷ்டமாக
அப்போ நம்ம இந்த மாட்டுங்களை ஓட்டி வீட்டில் விடுற வரையும் நம்ம இந்த உடம்புல பூந்து இதுங்களுக்கு ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய உடம்பை எடுத்துன்னு போய் ஒரு மரபொந்தில் பத்திரம் பண்ணி வச்சுட்டு அந்த ஆன்மாவை கொண்டு வந்து இந்த திருமூலம் இந்த மூலம் உடம்புல புகுத்துறாரு.
உடல் போது
புகுத்தின உடனே இவர் திருமூலர் ஆயிட்டார். இந்த மூலனை மூலம் எழுந்துட்டான். ஆன்மா போய் பூந்த உடனே மூலம் எழுந்துட்டான். எழுந்த உடனே இந்த பசுக்கள் குதிக்குது, ஆட்டம் போடுது. ஐயோ நம்ம எஜமா எஜமா எழுந்துட்டானேன்னு சொல்லிட்டு துள்ளி குதிக்குதுங்க. வாளால் அடிக்கிறதும் அப்படி இப்படி பண்ணி குதிச்ச உடனே அவருக்கு சந்தோஷமாயிடுது. சரி மாலை பொழுது பூரா மாடை மேய்ச்சி முடிச்சுட்டு மாலை ஆன உடனே அதுங்க கரெக்ட் டயத்துக்கு அதுங்க எல்லாம் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சுங்க.
அதுங்க சாத்தனூருக்கு
வீட்டுக்கு கிளம்புன உடனே இவர் மாடு மேய்க்க வச்சு இந்த கொம்பு கொம்பு இது மாதிரி எடுத்துக்கின்னு அப்படியே கிளம்பி போனார். இவர் ஒன்றும் அதுங்களுக்கு வழிகாட்ட வேண்டியதில்லை, அது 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 வீட்டுக்கு இவரை இட்டுக்குன்னு போய் விட்டுடுச்சுங்க.
அதுவே அது அது வீட்டுக்கு
எல்லாம் போன உடனே அவன் பொண்டாட்டி பார்த்துடுச்சு, என்னய்யா கோச்சிங் போனேன் இப்போ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, அம்மா தாயே நீ நினைக்கிறவன் நான் இல்லைம்மா அப்படின்னுக்கிறாரு.
இல்லை, நீ என்னை தொடாத
அவ்வளோதான், அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துடுச்சு. பார்த்தா காத்தால தான் சண்டை போட்டு போனான், இப்போ பார்த்தா இந்த மாதிரி நீ நினைக்கிறது நான் இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாரு, கடகடன்னு கிளம்பி மரத்தடியில் போய் உக்காந்துட்டார்.
அம்மா அம்மான்ற
உக்காந்துட்ட உடனே ராத்திரியெல்லாம் எங்கே போனாருன்னு தெரிலங்க. இந்த அம்மா ஊரையே கூட்டிடுச்சு. இது மாதிரி என் புருஷன் என்னை அம்மானு கூப்பிட்றாரு, இந்த மாதிரி என்னை கூப்பிட்டா கூட வரமாட்டுறாரு, என்னை தீண்டவே இல்லை, இந்த மாதிரி போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிற இந்த மாதிரி மரத்தடியில் இருக்காருமா அவன் புருஷன் அப்படின்னு உடனே எல்லாரும் ஓ ஓடுறாங்க. ஊர் ஜனமெல்லாம் போய் கூப்பிட்றாங்க, என்ன என்னடா மூளா என்ன ஆச்சு உனக்கு, இந்த மாதிரிலாம் பொண்டாட்டி அம்மானு கூப்பிட்றியா என்னன்னு கேட்க மாட்டேறியாண்ணா. அப்பா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்லை, நான் இந்த மாதிரி அந்த மூளை இறந்து கிடந்தான், அவனுடைய உடம்புல நான் புகுந்திருக்கேன், நான் இது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் கொஞ்சம் முழிக்கிறாங்க, என்னடா இது இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி என்னுடைய உடல் இங்கே தான் இருக்குது, நான் அதில் போய் சேர்ந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் அவர் சொன்ன உடனே அவங்க கேட்டு வேறு வழி இல்லை, இவர் சாமி தான் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இவர் போய் இவருடைய உடம்பை தேடினா இல்லை, சிவபெருமான் மறைச்சிட்டார்.
அவர் வேறு ஐடியா பண்ணிட்டார். அப்போ அவருக்கு அசரீரி ஒலிக்குது. நான் இங்கே தானே வச்சேன், உடம்ப காணுமேன்னு தேடுறாரு. என்னப்பா உன் வேலை தானா? ஆமாம் என் வேலை தான். நீ இனிமேல் இந்த உடம்புலையே இரு, இருந்து எல்லாருக்கும் தமிழில் புரியும்படியாக எல்லாருக்கும்
இரு தவம் பண்ணி சிவயோகம் சிவயோகம் செய்யும் கொடுத்தது
மந்திரத்தை செய்யுள நீ எழுது எழுது அப்படின்னு சொன்ன உடனே தவத்தில் அமர்ந்து மூவாயிரம் ஆண்டுகள் தவத்தில் இருந்து உனக்கு எப்போ வேண்டாம் வேணாம் நான் க வரப்போகிறேன்னு சொல்லி நினைக்கிறியோ அப்படி வந்துடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவர் ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் பாடல்களை நம்மளுக்கு எழுதி அருளி செய்திருக்காரு.
திருமந்திரம். ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு ஆண்டுக்கு திருமந்திரம், அதுக்கு பெயர் திருமந்திரம் என்று பெயர் வச்சு
திருமூலர் திருமந்திரம் அப்படின்னுட்டு ஞான நூல் அப்படின்னு பெயர் வச்சு அருமையாக எழுதி முடித்து கைலாயம் போய் சேர்ந்தார். இதுக்கு மேற்பட்டு நான் இங்கே இருக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அருமையான சேக்கிழார் அருளி செய்த பாடல் வடிவத்திலையும் வரலாறு வடிவத்திலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை அனைவரும் கேட்டு பயனடைங்க. திருமூலர் நாயனாருடைய வரலாறு கேட்கறது அவ்வளோ பெரிய புண்ணியம். இதை கேட்ட உங்களுக்கும் சொன்ன எனக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அதுக்கு ஷேர் பண்ணுங்க,
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். குறை எதுவும் பார்க்காதீங்க.